இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் கரும்பித்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். கரும்பித்தம் இதோட தன்மை எப்படி இருக்குன்னா, தலை வந்து இவங்களுக்கு ரொம்ப நடுங்கும். தலையை திருப்பினாலே நடுங்கிக்கிட்டு திருப்புவாங்க. பயமாக இருக்கும் அவங்களுக்கு தலையை திருப்பதுக்கு. தலைவலியும் இருக்கும். எப்போதும் தூங்கணும் போலே தோணும் அவங்களுக்கு. தூங்கினா நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. கண்ணில் கடைக்கண் வந்து சிகப்பாக இருக்கும், ரொம்ப மினுமினுப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப அவங்களுக்கு அவங்க உடம்பே அவங்களுக்கு ரொம்ப கனத்து கிடக்கிற மாதிரி இருக்கும். அவங்க உடம்பு வந்து அப்படியே ரொம்ப வத்தி போயிடும். உடம்பு ரொம்ப மெலிஞ்சிரும். அவங்களுக்கு வந்து எந்த ருசியும் பார்க்க முடியாது. நாவில் வந்து ருசி தெரியாது. பசியும் இருக்காது அவங்களுக்கு. பேருக்கு தான் லைட்டாக சா கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அப்பப்போ வாந்தி எடுப்பாங்க, அது கூட கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு பேர் வந்து கரும்பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பித்த நோயோட தன்மைகள் இப்படி தான் இருக்கும். நன்றி.